கண்டிப்பா தளபதி பேசி முடிச்சிட்டார் இல்லையா? இதுக்கப்புறம் பாருங்க, இந்த கதறல் சத்தம் ரொம்ப அதிகமா கேட்கும்.
காதை கடிச்சிடாம போல் இருக்கையா.
உண்மையிலேயே சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் தேடினது வேற ஒரு ஆடு, ஆனா மாட்டினது நம்ம கேமரா சப்பி ஆடு.
நாங்க தான் வந்து எதிரி, திமுகவுக்கு நாங்க தான் எதிரி கிளம்பியிருக்காங்க. யாரு சிங்கம்? புது சிங்கம்.
ஆட்டை அறுத்தலாம் ஐயா.
அறுத்துருங்க.
இன்னைக்கு ஒரு புட்டு ஆட்டுக்கறி குழம்போட செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
எல்லாரும் வாங்க.
நான் வன்மையா கண்டிக்கிறல, கண்மையா வண்டிக்கிறேன்.
இதுக்கு பேர் ஜோக்கா?
நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு நாம் தமிழர் கட்சியின் கோட்பாட்டுக்கு தத்துவத்துக்கு விழுந்த வாக்கு.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
நாம் தமிழர் கட்சியின் கோட்பாட்டுக்கு தத்துவத்துக்கு விழுந்த வாக்கு. விஜயை, நடிகர் விஜயை, தவெகவின் தலைவர் விஜயை
அவர் போட்ட மைக்ல வந்தது இல்லையா அது?
ஒரே ஒரு முறை நான் சவால் விடுறேன் விஜய்க்கு. காவிரி சிக்கல் குறித்து, முல்லை பெரியாறு குறித்து ஜனநாயகன் படம் வெளியாவதற்கு முன்பு பேச விஜய்.
கச்சத்தீவு பிரச்சனைக்கும் காவிரி பிரச்சனைக்கும் முல்லை பெரியாறு பிரச்சனைக்கும் சீமான் ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு கேக்குறேன்.
அதாவது நான் தான் தண்ணீரே நாங்க அங்க கேட்க போறது இல்லை.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
கச்சத்தீவை எப்படி மீட்கிறது? காவிரியில தண்ணி எப்படி வாங்குறது? முல்லை பெரியார் அணையை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு நூத்தி ஐம்பத்தி ஆறு அடி எப்படி கொண்டு வருவது?
அது தெரிஞ்ச நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
அதுல வந்து ஒரு தீர்வு காண முடியாது. தண்ணீரின் தேவையில நம்ம தண்ணீரை மாற்றி
தீர்வு காண முடியாத பிரச்சனையா தான் இருக்குங்கிறத நீங்க உணர்ந்துகிட்டு இருக்கீங்க. அப்புறம் தீர்வு காணதில் உங்களுக்கு குற்றம் சாட்டுறீங்க.
லூசா என்னப்பா ஒட்டுமொத்தமா ரெண்டு பேரும் லூசு விட்டு போறா?
ஒரு தீர்வு நீங்க சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
தீர்வு என்ன? நீங்க தீர்வு போய் கேக்குறீங்க.
யார் கூப்பிட்டாங்க? உன் வாட்ச்மேன் கூட உன்னை கூப்பிடல அப்படின்றீங்க. நீங்களே கூப்பிட்டுருக்கீங்க. திரு சீமான் அவர்கள் கூப்பிட்டு இருக்காரு. நான் ஒரு பக்கம் போறேன், அண்ணன் ஒரு பக்கம் போறேன்,
இந்த அரசியல் பண்ண கூப்பிடலையே. இந்த அரசியல் பண்ண கூப்பிடலையே.
அந்த பாயா இருக்கணும்டா.
ஐயா ஸ்டாலின் அவர்கள் துண்டு சீட்டு, இவர் ஏ போர் சீட்டு. இந்த பக்கம் ஒரு பிட்டு, இந்த பக்கம் ஒரு பிட்டு, இந்த பக்கம் ஒரு பிட்டு, அந்த பக்கம் ஒரு பிட்டு, உருவுறாரு கடந்து. உள்ள இருந்து மட்டும் தான் உருவல.
எல்லாத்துக்கும் தூக்கி தூக்கி காட்டணும். என்ன பாரு, ஆனந்து பாரு. போதுமா? பேரோல நீங்க தூக்கி தூக்கி காட்டு.
உயிர்நேயம் மனிதநேய அரசியல் எல்லாம் பார்க்கக்கூடியவங்க திரு சாட்டை துரைமுருகன்.
இவன் பத்து காசு ஊறுகா மட்டைக்கு வழி பண்ண மாட்டேங்கிறான் சார்.
அஞ்சு பேர் மயங்கி போறாங்க, அணிலுக்கு தண்ணி ஊத்துற மாதிரி நீங்க ஒரு போட்டோவை வெளியேறீங்க. இவங்களுக்கு ஏன் அந்த மனிதநேயம் செத்து போச்சு?
சோறு திங்கிறியா இல்ல பீ திங்கிற பேப்பு இந்த பொழப்புக்கு நாலு பேர் கிகோலோ பையா.
அணிலுக்கு தண்ணி ஊத்துறது
ஐந்து ஐந்து பேர் மயக்கம்னு சொல்லி அணில் குஞ்சுக்கு தண்ணி ஊத்துறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏன் அந்த அளவுக்கு மனிதநேயம் செத்து போச்சுன்னு நான் கேட்கறேன்.
அது சரி, அதான் சரி.
கற்பனை பண்ணி பாருங்களேன், இந்த கூட்டம் இருபத்தி ஆறுல ஜெயிச்சிருக்கு, விஜய் முதலமைச்சர்.
கனவுதான் காண்ட, ஆனா எனக்கு உண்மையிலே சிக்கிருச்சு.
புஸ்ஸி ஆனந்த் உள்துறை அமைச்சர், ஆதவ் அர்ஜுனா கல்வித்துறை அமைச்சர், லெப்ட் பாண்டி விளையாட்டுத்துறை அமைச்சர். நாடு விளங்குமா?
ஐயோ, தெரியாதனமா வாங்க கொடுத்துட்டோமே. ஒரு கண்ணு எப்படி பாக்குறா, ரெண்டு கண்ணு தான் எரிச்சே போல இருக்கேன்.
என் தம்பி விஜய்க்கு இல்ல அண்ணன் கமலஹாசனுக்கு இல்ல அவங்களுக்கு கொடுக்குற முன்னுரிமை இருக்குல்ல, அதுல கொஞ்சம் ஒரு துளி அளவு எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
வேணா இன்னையிலிருந்து நான் பேசுற பேச்சுகளை நீங்க தடை இல்லாம கொஞ்சம் கொஞ்சம் முழு நேரம் போடணும்னா ஒரு மணி நேரம் பேசினா கூட ஒரு இருபது நிமிஷம் ஒரு பதினைஞ்சு நிமிஷம் போடுங்க.
அதுக்கு பேர் பிச்சை. இது பேர் தான் பிச்சையா?
இந்த ஏறிட்டார், இந்த வண்டியில போயிட்டார், இந்த இறங்கிட்டார், இந்த பார்த்துட்டார், அந்த மாதிரி எல்லாம் கூட எனக்கு சொல்ல வேணாம்.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
ஒரு பத்து பத்து நிமிஷம் காட்டி விடுங்க, மாறுதல் வருதான்னு பாப்போம், இல்லைன்னு பாப்போம்.
அவேர்னஸ் வந்துரும்.
சத்தியமா வராம எங்க எனக்கு முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் ஓட்டு போட்டு தனி மகனை
அப்படி உட்கார்ந்துருக்கான்னா ஒரு தலைவனுடைய மனல அந்த விஜய் டிவில நீ ஆனன்ல ஒருத்தன் உட்கார்ந்துருப்பான், ஒரு கெத்தாக உணர்கிறார் அப்படின்னு. அது மாதிரி அப்படி உட்கார்ந்துருக்கான்னா
என் பங்காளி வடிவேலுக்கு வராத கூட்டமா?
வாயமுறா குரங்கு.
இல்ல ஐயா விஜயகாந்துக்கு வராத கூட்டமா?
நான் செந்தூர பாண்டி தம்பின, எனக்கு தோல்வின்றதே கிடையாது. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
விளையாடுறா திரும்ப திரும்ப நீ இந்த மாதிரி மறுபடி கேட்டீங்கன்னா இப்ப எரிச்சல் படாம கோவப்படாம என்ன பண்ண?
என்ன டென்ஷன் ஆவறியா? டென்ஷன் ஆவறியா? அந்த டென்ஷன் இப்ப வேண்டாம் எனக்கு இங்க.
நயன்தாரா வந்து சேலத்துல ஒரு நகை கிடக்க திறக்க வந்ததுக்கு அறுபதனாயிரம் பேர் கூடினா.
இது இது ஒரு கூட்டமாடா, இது ஒரு காலிப்பைய கூட்டமாடா.
ஒரு ஆக்டர் கூட்டின கூட்டமா தான் நான் பாக்குறேன். ஒரு நடிகரா எந்த நடிகர் வந்தாலும் அந்த கூட்டம் வர்றதுங்கிறது நார்மல். ஆனா ஓட்டா மாறுமா அப்படிங்கிறது வந்துட்டு அது நிச்சயமா மாறாது அப்படிங்கறதான்.
அப்படியா? இது என்ன சும்மா கூட்டமா?
நாங்க என்ன நினைச்சோம் அப்படின்னாக்கா, சனிக்கிழமை வந்துட்டு மக்களோட மக்களா புழங்கிட்டு அதுக்கப்புறமா அடுத்த வாரம் வேற ஏரியாவுக்கு போவாருன்னு பார்த்தா இவர் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போறாருங்க இவரு அப்படின்னு வேற லூசுக்கு மாதிரி பேசிட்டு இருக்கிறான்.
தப்பிச்சடா நீ.
சனிக்கிழமை ஒரு இடத்துல பிரச்சாரத்தை முடிச்சுட்டு நேரா சென்னையில இருக்க சொகுசு பங்களாவுக்கு போய் நல்லா ஜாலியா தூங்கிக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அடுத்த சனிக்கிழமை மறுபடியும் தனி விமானத்துல கிளம்பி வருவார் போல இருக்குங்க.
என்னையா பேசுற நீ? என்னையா பேசுற? What are you talking man?
Vijay அவர்கள் சனிக்கிழமை வந்தாரு, சொன்னபடி ரெண்டு ஏரியாவும் போய் பார்த்துட்டாப்புல, சரிங்களா? இதுக்கப்புறம் அவர் வீட்டுக்கு போகாம அங்கேயே உட்கார்ந்து இருக்கிறதுக்கு அவர் என்ன முப்பத்தி லட்சம் நடிகைக்கு பார்ட்டி வைக்கிறவரா அவர் நான் கேட்கறேன்.
திருச்சியில ஏன் இந்த மாதிரி வர முடியல? அப்போ பிளான் பண்ணி திருச்சியில வேணும்னே கூட்டத்தை கூட்டி ஏர்போர்ட்ல அலப்பறைய பண்ணி புது சொத்துக்களை சேதம் பண்ணி எல்லாம் வேணும்னே பிளான்டா பண்ணிருக்காங்க.
ஐயோ படுத்துறானுங்களே.
ஏயா என்ன நடக்குது? எந்த ஊரியா நீங்க?
உங்களுக்கு வக்கு இருந்தா கூட்டத்தை இதே மாதிரி கூட்டி காட்டுங்கன்ற நான். ஆனா பின் குறிப்பு, காசு கொடுக்காம கூட்டி காட்டணும்னு சொல்லிட்டேன் நான்.
ஏய் இது அடுக்குமாடா? எந்த ஊர்லடா அடுக்கும்?
எவ்வளவு பாட்டி தராங்க? இருநூறு ரூபாயா?
ஒரு முப்பெரும் விழான்னு ஒரு சேர்களுக்கு ஒரு மாநாடு ஒன்று வைக்கிறாங்க. முப்பது பேர் விழாவை முப்பெரும் விழான்னு பேர் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. டேய் அதாவது இன்ஸ்டாவை தரதாலே கரூர்ல ஒரு சம்பவம் தெரியுமா?
கரூர்ல தரமான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? ஒரு லட்சம் சேர் போட்டும் கிரவுண்டுக்கு வெளியே ஒன்றரை லட்சம் பேரு.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
ஐயோ இப்படி ஒரு விழாவா? நானே ஆடி போயிட்டேங்க.
அடடா என்ன கூட்டம் என்ன கூட்டம். சரி ஏதோ சினிமா செலிபிரிட்டி தான் வந்திருப்பாங்க போல.
கரூர்ல ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்தது.
தலைக்கு நூறு ரூபாயா? ஆமா, செஞ்சு கூட்டிட்டு வந்திருக்கேன்.
இவ்வளவுதான் இவ்வளவுதான் மொத்த கூட்டமுமே. இதை வச்சுக்கிட்டு இவனுங்க ஓட்டிக்கிட்டு இருக்கானுங்க.
அதாவது விஜய் அவர்களுக்கு கூட்டமே வரல அப்படின்ட்டு இவன் ஒரு ட்ரோன் ஷாட்டை காமிக்கிறார். விஜய் வர்றதுக்கு முன்னாடி இருக்க கூட்டத்தை இவன் காமிச்சிருக்கான். ஆக்சுவலா
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
விஜய் அவர்கள் இந்த இன்னைக்கு பேசியிருக்காருங்க. திரும்ப திரும்ப திமுக திமுக சிஎம் சார்னு அழுதுகிட்டு போயிருக்காரு.
அதுக்கே நான் என் மூஞ்சியை கக்கூஸ் போற மாதிரி வச்சுக்கிறேன். சீ நல்லா வையே.
அவரு ஒரு ஒரு இடத்துலயும் மாவட்ட ரீதியா இருக்க பிரச்சனைகளை சொல்றாரு. அந்த பிரச்சனைகளை பத்தி எல்லாம் பேசுறது கிடையாது. மரத்து மேல ஏறின கதையை மட்டும் பேசி இன்னும் மக்களை எவ்வளவு நாட்கள் அப்படியே முட்டாளாக்க போறீங்க நீங்க?
தவெகவுடைய தலைமையில இருந்து பன்னிரண்டு கட்டளைகள் போட்டிருக்காங்க.
ஏய் ரிப்பீட் போ ரிப்பீட் போ.
பன்னிரண்டு கட்டளைகள் போட்டிருக்காங்க. பன்னிரண்டு கட்டளைகள் போட்டிருக்காங்க.
ஏன் இப்படி வளர்ற? கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும். அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது.
சரிங்க.
ஓ நாய் பன்னெண்டு தான் பன்னிரெண்டுன்னு சொல்லுதா? டேய் வெக்கங்கெட்ட நாயே, அதாவது நீ எல்லாம் வந்து எம்பளத்தின்னு எங்க பொதுச் செயலாளர் பேச ஏதாவது தகுதி இருக்காடா உனக்கு? நான் கேக்குறேன்.
பன்னிரண்டு கட்டளைகள் போட்டிருக்காங்க.
ஸ்பெஷல் வணக்கங்கள். வணக்கத்துக்கு வந்து பன்மை கிடையாது, வணக்கம் தான் சொல்லணும்.
வணக்கங்கள்னு இவர் சொல்லாம வெறும் வணக்கம் அப்படின்னு சொன்னாக்கா திமுக ஊழல் பண்றது நிறுத்துருமா? திமுக இருக்க தற்கொலை எவ்வளவு பரவாயில்லடா, உண்மையில வைஷ்ணவிக்கே கோயில் கட்டலாம்டா, அந்த தற்கொலை எவ்வளவு பரவாயில்ல, அதை விட முரட்டு தற்கொலையா இருக்காண்டா இவன் உண்மையிலேயே.
உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது எங்களை மாதிரி கூட்டு சாவடிக்கிறதுக்கு?
மைக் ஒர்க் ஆகாம போனதுக்கு முதலமைச்சர் தான் போய் ஒயரை கட் பண்ணி விட்டாராம், அவருடைய மைக் ஒயரை. அவருக்கு நிறைய வேலை இருக்கு ப்ரோ.
இல்ல அவ்வளவு பிஸியா முதலமைச்சர் என்ன வேலை பாக்குறாருன்னு எவனா கேட்டானா பதில் சொல்ல முடியுமா உன்னால?
Loosa Pa Nee?